ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். Wish you all the best. Friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற, கலந்து பேசிக்க போகிற ஒரு விஷயம் தெருநாய்கள். தெருநாய்கள் அதை வந்து ஒன்றும் பண்ணிடாதீங்க, அது பாவம், அது வந்து ஒரு உயிர், இல்லை அது ஒரு கால பைரவர் அப்படின்னு, அது நம்ம கூட இருக்கிற தோழன், நண்பன், நன்றி உள்ள ஜீவன் அப்படின்ற ஒரு பகுதியினர் ஒரு பக்கம். இல்லை நாங்கள் ஒன்றும் அதை பண்ண போகிறதில்ல, அதனால தான் நாங்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோம் மனிதர்கள், அதனால் எங்கள் குடும்பத்தில் பாதிப்பு வந்திருக்கு, எங்கள் பிள்ளை இறந்து போயிருக்கு, எங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்க சில பேர் இறந்துட்டாங்க, எங்களால் ஹாஸ்பிட்டலுக்கு நடந்து நடந்து பணத்தை செலவு பண்ண முடியல, பாதுகாப்பாகவே போக முடியல, வர முடியல, ஒரே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிற ஒரு பகுதியினர் இந்த பக்கம். இந்த ரெண்டு பேருமே சொல்கிறாங்க, நாய் வேண்டான்றாங்க, நாய் வேணும் அப்படிங்கிறாங்க. தெருநாய்கள் நம்ம பொதுவாக பார்ப்போம். தெருநாய்கள், நான் நாய் வளர்க்கலை, ஆனால் தெருநாய்களுக்கு சாப்பாடு போடுற ஆள் தான். எங்கள் தெருவில் ஏகப்பட்ட நாய்கள் இருக்குது. நான் இந்த தெருவில் குடி வரும்போது ஒரு 2 வருஷத்துக்கு முன்னே குடி வரும்போது அங்கே ஒரு 3 நாய் தான் எங்கள் வீட்டு வாசல்லையே படுத்திருக்கோம். அது வந்து குடியிருக்கிற வீடு தான், வாசல்லையே படுத்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வரும்போதெல்லாம் குலைக்கும், புதுசாக இருக்கிறோன்னு. அதுக்கப்புறம் அதுக்கு நாங்கள் ஏதாவது பிஸ்கெட் போடுவோம். அது சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு குலைக்கிறதில்ல, எங்கள் வாசல்லே படுக்கும். ஏதாவது மீந்ததுன்னா நான் சாப்பாடு வைப்பேன். இந்த பழக்கம் 2 வருஷத்துக்கு முன்னே இருந்தது. ஆனால் இப்போது எங்கள் தெருவில் ஒரு 15-20 நாய் பெருகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த நாயெல்லாம், அதாவது நம்ம ஃபோன் பேசும்போதே அந்த நாய்கள் சண்டை போடுறது ஃபோனில் பேசுகிற சத்தத்தை விட அதிகமாக அந்த பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கேட்குது. ஒரே நாய் சத்தமாக இருக்குதுங்க, அப்புறம் பேசலாம் அப்படின்னுறாங்க. நம்ம வீட்டில் டவர் கிடைக்காது அதிகமாக, அதனால் வெளியில் கொஞ்சம் தள்ளி நின்று பேசினாலே, வாசல் வரைக்கும் போய் பேசினாலே இந்த நாய்கள் திடீர்னு சண்டை போடுங்க. எங்கேருந்தோ சில நாய்கள் அவங்க உரிமை போராட்டம், அவங்களுக்குள்ள தெருநாய்களுக்குள்ள உரிமை போராட்டம்லாம் பண்ணிக்கிட்டு அவங்க உள்ளே நுழைவாங்க. அது பெண் நாய்களை தேடிக்கிட்டு வருதோ உணவுக்கு தேடிக்கிட்டு வருதோ நமக்கு தெரியாது. ஆனால் அவங்க அந்த நாய்களுக்குள்ளே அப்படி ஒரு பெரிய சண்டை நடக்குங்க. நடந்து ஒரே சலசலசலன்னு அந்த நேரம் ரோட்டில் யாரும் போகிறதில்ல, குழந்தைங்க போகிறதில்ல, பெரியவங்க போகிறதில்ல. அப்படியே எல்லோரும் ஓரம் ஓரமாக நின்றுடுவாங்க. அவங்க சண்டையை சில பேர் தான் தைரியமாக கல் எடுத்து விரட்டுவாங்க, ஓடிப்போ அந்த பக்கம் அப்படின்னு. அப்போ கூட அவங்களுடைய உரிமை போராட்டத்தில் நம்மளெல்லாம் சட்டை பண்ண மாட்டாங்க. அது உள்ளே நம்ம பூந்து போனால் நம்மளே தான் கடிச்சிருவாங்க. அந்த மாதிரி தெருநாய்கள் வந்து சொல்கிறாங்க, எங்கள் ஏரியாவில் இருக்கிற நாயெல்லாம் யாரையும் எதுவும் பண்ணாதுங்க, ரொம்ப நல்ல நாய்ங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் வந்து தெஃப்ட்டு, அதாவது திருடர்கள்லாம் பயம் இல்லாமல் இருக்கலாம், நாய்கள் இருந்ததுன்னா திருடர்கள் பயப்படுவாங்கன்னு. ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்குமே தெரியும். திருடர்கள் நாயெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது. அதை எப்படி சமாளிக்கணும்னு அவங்களுக்கு தெரியும். நிறைய பண்ணை வீடுகள், அப்புறம் நிலம், பெரிய பெரிய நில சுவான்தாரர்கள் அவங்க நிலத்தில், அவங்க தோப்புகளில் நாயை வந்து காவலுக்காக, அது ஒரு வேட்டை மிருகம்தான், அதை காவலுக்காக அவங்க வளர்ப்பாங்க. அதை அவங்களே தான் வளர்ப்பாங்க. அது அவங்களுடைய எல்லைக்குள்ளேயே, அந்த கேட்டுக்குள்ளேயே, அந்த தோப்புக்குள்ளேயே, வேலிக்குள்ளேயே தான் அவங்க கட்டி வச்சுருப்பாங்க, இல்லை அவுத்து விட்டு வச்சுருப்பாங்க. அந்த நாய்களை வந்து ஒரு வீட்டில், ஒரு பணக்கார வீட்டில் இருக்கிறவங்க கூட நாயை சுற்றி சுற்றி வச்சுருந்தா அந்த நாயை எப்படி போட்டு தள்ளிட்டு உள்ளே போய் திருடலான்றது திருடனுக்கு ரொம்ப ஈஸியாக கைவந்த கலை. ஆனால் சாதாரண குடிமக்கள் வந்து அதை மாதிரிலாம் எதுவுமே செய்ய மாட்டாங்க. அவங்க வீட்டு நாயாக இருந்தாலும் சரி, தெரு நாயாக இருந்தாலும் சரி, அதை அடித்து துன்புறுத்தி சாகடிக்கிறதுக்கு எந்த மனுஷனும் தயாராக இருக்க மாட்டான். அதை வந்து எல்லோரும் என்ன நினைக்கிறாங்க, நாய் வேண்டாம் அப்படின்னு சொன்னால் உடனே வந்து அவங்களுக்கு நாய் மேலே அக்கறை இல்லை, அவங்களுக்கு வந்து ஒரு ஜீவகாருண்யம் இல்லை, இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. எனக்குமே வந்து நாய் மேலே மிகுந்த கோபம் கிடையாது, அது வந்து எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்லாம் நான் நினைக்கல. ஆனால் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு போகும்போது அது வந்து சில குழந்தைங்க பயந்து ஓடிடுச்சுன்னா அது அன்னையிலேருந்து அந்த குழந்தைய டார்கெட் பண்ணுதுங்க. அந்த குழந்தைய அந்த குழந்தை பயந்து போகுதா, ஒரு நாள் குலைச்சிட்ட உடனே அது என்ன பண்ண, அந்த குழந்தைய அது அப்படியே தவறி தவறி தக்கி தக்கி வருது. அதுக்கப்புறம் அது பெரியவங்களோட துணையோட தான் அந்த குழந்தை அந்த பக்கம் கிராஸ் பண்ணணும். அது குழந்தைங்க வீட்டை விட்டு வெளியிலே வந்து விளையாடவே முடியல. அந்த குழந்தைய மட்டுமே டார்கெட் பண்ணுது அந்த நாய். அது வந்து குலைக்குதுன்னா மற்ற நாயும் அது கூட சேர்ந்துக்குது, குலைக்குது, கடிக்க வருது. இல்லைங்க கடிக்கவே, ஆனால் எங்கள் தெருவில் இன்னும் கடிக்கல, ஆனால் கடிக்கிற ஃபோர்ஸில் தான் வருது நாய். நானுமே பைக்கில் உட்காந்துக்கிட்டு இன்னொரு தெரு பக்கம் போனோம்னா நாய் பைக்கில் உட்காந்துக்கிட்டு போகிற நம்மளை காலை பிடிச்சி பிடுங்குற மாதிரி கிட்ட ஓடியாந்து குலைச்சிக்கிட்டே போகுது. அது வர வேகத்துக்கு நம்மளால் போக முடியல. அந்த நேரத்தில் நான் வந்து வண்டியை நிறுத்த சொல்லி இறங்கிட்டு நாயை விரட்டினேன். அது வந்து நம்ம இறங்கி விரட்டினோடனே அப்படியே கீழே குனிஞ்சு கல் எடுக்கிற மாதிரி நம்ம எடுப்போம். எடுத்தோம்னாக்கா அது வந்து நம்மளை அடிக்க வராங்கன்னு சொல்லிட்டு சில நேரம் திருநாய்கள் அது காலை நொண்டிக்கிட்டே ஓடும். அது நீங்களும் கவனிச்சிருப்பீங்க. நம்ம கீழே குனிஞ்சு கல்லே இல்லைனாலும் கல் எடுக்கிற மாதிரி கீழே குனிஞ்சு இப்படி எடுக்கணும். எடுத்து இப்படி வீசுகிற மாதிரி வீசினோம்னா நமக்கு ஆபத்துக்கு கல்லை கண்டா நாயை காண்டான்னு சொல்லுவாங்க இல்லையா, நாயை கண்டா கல்லை காண்டான்வாங்க. இதில் ஒரு ட்ரிக்கு நான் பண்ணுவேன். கீழே இருக்கிற கல் இருக்கிற மாதிரி குனிஞ்சு எடுத்து வீசுகிற மாதிரி வீசுவேன், அது ஓடிடும். அப்படின்னு தான் அந்த பக்கமாக போய் நின்றுட்டு குலைக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் அந்த தெரு பக்கம் போக வரும்போது ஒரு 4 கல் வண்டிக்கு முன்னாடியே வச்சுப்போம். அடித்ததில்லை, அடித்தா மனுஷர்கள் மேலே கூட யார் மேலாம் போய் விழுந்துடும், வம்பாயிடும், சண்டையாயிடும். இந்த மாதிரிலாம் நாய் சண்டைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நீயா நானாவில் பேசுகிறவங்களாம் அவங்க அப்படியே பெரிய உபகாரிகள் போல் பேசுகிறாங்க. நாயை வந்து எதுவும் பண்ணாதீங்க, அது எங்களுடைய குழந்த மாதிரி, எங்களோட எமோஷ்னலாக அப்படியே குடும்பத்தில் ஒருத்தர மாதிரி அது இருக்கும் தான். அது இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஒரு பசுமாடு வளர்த்தா கூட நமக்கு அந்த எண்ணம் வந்துடும். நம்ம குடும்பத்தில் ஒன்று வளர்க்குறோம்னா அதுக்கு அது மேலே நம்ம பாசம் வச்சுருவோம். ஒரு பசுமாடோ ஆடோ எதை வளர்த்தாலும் சரி, நம்மளுக்கு அது மேலே ஒரு பாசம் வந்துடும். அது நம்ம கூட நல்லா பழகும். ஆனால் நாயின்றது நமக்கு பழகுது, அதோட விட்டுருமா? அது வந்து தெருவில் வந்து அவங்க நல்லா நாயை அருமையாக பராமரிப்பு பண்ணுறவங்களே பண்ணுற வேலையை பார்த்திங்கன்னா வாசலில் ரோட்டில் எட்டாந்து அதை வந்து ஒன் பாத்ரூமு கக்கா போக வச்சு இட்டுட்டு போயிடுறாங்க தினமும். அது யார் வீட்டு வாசலில் யாரும் இல்லையோ அந்த வீட்டு வாசலில் பண்ணிவிட்டு இருட்டோட போயிடுறாங்க. இல்லை நைட் டைமில் வந்துட்டு போகிறாங்க. அது அந்த தெருவிலே பண்ணுற அட்டகாசம். இந்த நாய் வளர்க்குறவங்க ஏன் தெருநாய்கள் மேலே அவ்வளோ உபகாரம் காட்டுறாங்க? அதில் 2 நாயை எடுத்து இந்த தெருவில் இத்தனை நாய் இருக்குதுன்னா நான் இன்னும் 2 நாயை தத்து எடுத்துக்கிறேன், நான் ஊசி போட்டு வளர்த்துக்கிறேன், நான் எப்படின்னா பார்த்துக்கிறேன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் அதை தெருவிலே தான் வச்சுருப்பாங்க. இவங்க நாய்க்கு கொடுக்குற சாப்பாட்டை கூட அந்த நாய்க்கு தர மாட்டாங்க. ஆனால் தெருநாய்களை காப்பாற்றணும், தெருநாய்கள் பாவம், அதை ஒன்றும் பண்ணிடக்கூடாது, அது குழந்தைங்க மாதிரி, அது அது ஒரு உயிர் தானேன்னு தத்துவம்லாம் சொல்கிறாங்க. இதை ஏற்றுக்கிற மாதிரியே இல்லை. இப்போ சாப்பாடெல்லாம் நம்ம வைக்கிறத குறைச்சாச்சு. அதாவது நம்ம அதுக்குன்னு சமைச்சு வைக்க போகிறதில்ல, வீட்டில் மீந்து போனது அதை தான் நம்ம வைப்போம், அது சாப்பிடும். அதை சாப்பிட்டுட்டு கண்டிப்பாக அது எங்களை வந்து புதுசாக நாங்கள் வந்ததுனால எங்களை எதுவும் பண்ணலை, எதுவும் குலைக்கலை. ஆனால் அது நாய்கிட்ட இருக்கிற ஒரு குணம் ஒன்று இருக்குதுங்க. நாம் வந்து நிற்கிறோன்னு வச்சுங்க, அதுக்கு உணவு வச்ச ஆளை நாம் நிற்கிறோம் ரோட்லன்னா அது என்ன தெரியுமா பண்ணும், என் எஜமானர் நிற்கிறார், நான் வேட்டை பிடிச்சி காட்ட போகிறேன்னு சொல்லிட்டு நாய் குலைக்கும். புதுசாக யாரோ அந்த பக்கத்து வீட்டுக்காரராக இருப்பார், அவர் சோறே வச்சிருக்க மாட்டார், அவரை பார்த்து அது குலைக்கும். நாய்கிட்ட இந்த ட்ரிக் இருக்குங்க. நம்ம வந்து ரோட்டில் நின்னோம்னா நம்ம இவங்க தான் எங்கள் எஜமானர், நான் அவங்க எதிர வேட்டை பிடிச்சி காட்டுறேன் பாருன்னு நம்ம சொல்லவே மாட்டோம். அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய சொல்லி நாய் செய்யுதுங்க. நான் அடிக்கடி பார்த்து அசந்து போயிருக்கேன், என்ன நம்ம வாசலுக்கு வந்தாலே இந்த நாய் பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் குலைக்குது, அது அதை எந்த பார் இவங்க தான் எனக்கு எஜமானர், இவங்க தான் இவங்க வீட்டில் தான் நான் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி குலைச்சி வேட்டை பிடிச்சி காட்டுது, ஓடுது. அப்படியே ரோட்டில் நிற்கிறவங்கள தேர்த்தி காட்டுது, ஓடுது. இது நம்மளால தான் இது இந்த வேலையை பண்ணுதுன்ட்டு நான் அதுக்கப்புறம் வெளியில் போய் நிற்கிறதே இல்லை. இது வந்து நாய்கிட்ட இருக்கிற ஒரு குணங்க. இதனால் அக்கம் பக்கம் வீடுகளில் நாம் வந்து சாதம் வைக்கிறதுனால தான் அந்த நாய் நம்ம பழக்கிட்டோம், நம்மளுடைய நாயின்னு நினைக்கிறாங்க. இல்லை, நாங்கள் வந்து மீந்ததை அது சாப்பிடட்டும், கொட்ட வேணாம் வாய்க்காலில் அப்படின்னு வச்சது தான். அதுவுமே தப்பாக போய்கிட்டு இருக்குது. ஸ்கூல் விட்டு போகிற குழந்தைங்க ஆன்ட்டின்னு கத்துனது ஒரு நாள் ஒரு குழந்தை கத்துனது என்னால் காதில் அவனை ஒன்றும் பண்ணலை, ஓடாதரா ஓடாதரான்னு சொல்லிட்டேன் நான். அவன் நம்ம வீட்டு வாசல் பக்கம்தான் போகிறான். அது அப்படியே லொல்லொல்லுன்னு வான்னு கத்துனான் குழந்தை. கத்திட்டு ஆன்னு கத்துனான். அது அது அவன் கத்துன உடனே அந்த நாய்க்கு என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு வேகம் வர ஆரம்பிக்குது. அவனை இன்னும் குலைக்குது. அவன் கத்துனது ஒரே குரல்ல ஆண்டி ஆண்டின்னு கத்துனான். பாவம், அவன் பேர் கூட எனக்கு தெரியல. அந்த இருட்டில் அந்த குழந்தை அப்படி கத்துனான். நான் கதவு திறந்துன்னு போய் கத்தாத, அது நம்மளை பார்த்த உடனே தான் இன்னும் வேட்டை பிடிக்கிற மாதிரி. அதுங்களுக்கு பேரும் தெரில ஊரும் தெரில எனக்கு. தே தேன்றேன் நான். அந்த நாயை நான் எந்த பேர் சொல்லியும் கூப்பிட்டது கிடையாது. நானும் சரி சொல்லி பார்க்குறேன், அது அடங்குற மாதிரியே இல்லை. அவனை ஓடாதடா தம்பி தம்பின்னு கிட்ட போய் பிடிக்கிறதுக்குள்ள அவன் பயந்து ஓடாதடா நடந்து போடா நடந்து போடான்றான். அவனுக்கும் எனக்கும் கொஞ்சம் தூரமாக இருக்குது. அவன் கொஞ்ச நேரம் தான் நடந்தான், குழந்தை இல்லையா. உடனே என்ன பண்ணிட்டான், அவன் ஓட ஆரம்பிச்சிட்டான். ஓட ஆரம்பித்ததுமே இது வேகமாக தெத்துது. நான் எதை கல்லை தேடுறேன், என்னென்னவோ தேடுறேன். அந்த சுச்சுவேஷனை என்னால் எனக்கு அப்பப்போ அந்த நேரம் திடுக்குன்னு தூக்கி போடுங்க இந்த சுச்சுவேஷன் நினச்சேன். ஆனால் ஓடி போய் அவங்க வீட்டுக்கு உள்ளே பூந்துட்டான் அவன். அவங்க வீட்டில் இருக்கிறவங்க ஒரே சத்தம் கேட்கவும் அவங்க வீட்டில் இருந்து வெளில வந்துட்டாங்க. மறுநாள் அவங்க அப்பா வந்து அந்த நாயை தேடினார், எங்கே இருக்குதுன்னு அடிக்கிறதுக்கு. நான் எதுவுமே சொல்லலை. ஆமாங்க அந்த நாயெல்லாம் ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானுமே இடையே வந்துட்டேன். அதுக்கு நான் சப்போர்ட்டும் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம நாயை காப்பாற்றணும்னு நினைக்கிறோம், நாய் இனத்தை காப்பாற்றணும்னு நினைக்கிறோம். ஆனால் நிறைய பேருக்கு ஒரு ஒரு குழந்தை ஒரே ஒரு வாரிசு தான் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய இனத்தை அவங்க வம்சத்தை காப்பாற்ற வேணாமா? இதில் போய் நம்ம இப்படி முட்டாள்தனமாலாம் பதிலெலாம் பேசக்கூடாது. ஜீவகாருண்யம் அது இதுன்னெலாம் சொல்லக்கூடாது. அதுக்கு நம்ம தான் நாயை கேர் எடுத்துக்கணும். அந்த நாயை ஃபுல்லாக நம்ம தெருவுலேயே விடக்கூடாது, நம்ம வீட்டிலே தான் வச்சுக்கணும். வீட்டிலே வச்சுருக்கிறவங்க கூட ரோட்டில் எட்டாந்து அதை கக்கா போக வச்சு ரோட்டை ஒரு நாஸ்தி பண்ணிட்டு போகிற அநியாயம்லாம் பண்ணுறாங்க. அவங்க ஆனால் பேசுகிறது என்னமோ நாய்க்கு ரொம்ப புண்ணியம் அந்த மாதிரி பேசுகிறாங்க. இது கண்டிப்பாக எனக்கு பிடிக்கல. அதுக்கப்புறம் நாய்கள் வந்து இந்த தெருவில் நம்ம வீட்டில் நாம் வைக்கிற நாய்கள் தாங்க நம்மளுக்கு வந்து கொஞ்சம் இவங்க நமக்கு வைக்கிறாங்க அப்படின்னு கம்முன்னு இருக்கும். அதே பக்கத்து தெருவுக்கு நம்ம போகணும் இல்லையா, அண்ணாண்ட மார்க்கெட் பக்கம் போகணும் இல்லையா, இல்லை ரோட்லேயே கூட போகணும் இல்லையா, எந்த நாயும் விடாது நம்மளை. எல்லா நாய்க்கும் ஒரே குணம்தான். யார் சாப்பாடு வைக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் விசுவாசமாக இருக்கும். அது வந்து மற்ற நாய்கள் வந்து பக்கத்தில் அக்கத்தில் அதெல்லாம் கிடையாது. அது நாம் வந்து நாய் பிரச்சனையை சமாளித்தே தான் ஆகணும். நாமளே நாய்க்கு சோறு வைக்கிறவங்களா இருந்தால் கூட நாம் பக்கத்து தெருவு போகும்போது, மார்க்கெட் போகும்போது, சாலை ஓரங்களில் போகும்போது நாய்களை அது நம்மளை வேற்றாளாக தான் பார்க்கும். இவங்க நாய்க்கு சோறு வைக்கிறவங்கன்னு அதுக்கு தெரியாது. எனக்கு சோறு வச்சேன்னு தான் அது பார்க்கும். நீ எனக்கு சோறு வைக்கலல்ல, நீ ஒரு ஆள் தான், எதிரி தான் அப்படின்ற மாதிரி தான் நாய் அட்டகாசம் பண்ணும், நம்மளை விரட்டும், கடிக்க வரும். இப்போ அதுக்கு வந்து வெறியே பிடிச்சிருந்தால் கூட நமக்கு தெரியாது. அதில் வந்து வெறி பிடிச்சிருந்தா அதோடைய வாயிலேருந்து ஒழுகுற அந்த சளி இதெல்லாமே, அந்த நீர் இதெல்லாமே கூட நம்மளுக்கு காலில் மிதிச்சிட்டா நமக்கு ரேபிஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு மருத்துவர்கள் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அரசாங்கமும் சொல்லிக்கிட்டே தான் இருக்குது. கடிக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த எச்சி நமக்கு மேலே பட்டுட்டாலோ, அந்த எச்சி நமக்கு உள்ளுக்கு போய் ரத்தத்தில் கலந்துட்டாலோ நமக்கும் ரேபிஸ் தான். நேரடியாக நாய் கடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனாலேயே அந்த ரேபிஸ் வந்தவங்கள பாவம் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கறதுக்கு உயிர் பிரச்சனை மாதிரி, உயிர் பிரச்சனை தான், பயப்படுறாங்க, அட்மிட் பண்ண மாட்டேங்கிறாங்க, சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க, அலைக்கழிக்கிறாங்க. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது நாய்களுக்காக ஏன் இவ்வளோ வந்து இந்த மாதிரிலாம் இருக்குதுன்றத சொல்லாமல் நாய்கள்னா நாய்கள்னா நாய்னா என்னங்க அப்படின்றாங்க. ஒரு மாடு கூட நமக்கு வந்து பால் கொடுக்குது, அது வந்து நமக்கு தேவை. இதை வளர்க்குறதுக்கு ஒரு மனுஷனும் சப்போர்ட் பண்ணதே கிடையாது. இந்த மாடுக்கு அமாவாசை அன்றைக்கி தான் தேடிக்கிட்டு போகிறாங்க, எதையாவது கொடுத்து புண்ணியத்தை தேடிக்கலான்னுட்டு. ஆனால் நாய்களை அப்படி வந்து ரொம்ப பெருமையாக பேசுகிறவங்கள பார்த்தா நான் வெறுக்கிறேங்க. அவங்க பெரிய பணக்காரர்களாக இருந்தாலும் சரி, அவங்க பெரிய பெரிய துறையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நான் அவங்கள வெறுக்கிறேன். அவங்க நியாயமே இல்லாமல் பேசுகிறாங்க. நாய்களை பற்றி அவ்வளோ பெருமையாக பேசுகிறாங்க. ஒரு குழந்தைய பற்றி யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க. ஒரு சாதாரண மக்களை பற்றி யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க. இந்த நாய் வளர்க்குறவங்களே அவங்க நாயை இட்டுக்கிட்டு தெருவில் நடந்து போக மாட்டாங்க. அவங்க ஒரு வேலைக்காரங்கிட்ட தான் கையில் கொடுத்து அனுப்புகிறாங்க நாயை. அந்த வேலைக்காரர் அவர் எங்கே கக்கா போகணுமோ விட்டுட்டு இட்டுன்னு போயிடுறாரு. அதை பற்றி இவங்க பெருசாகவே கண்டுக்க மாட்டாங்க. சமூக அக்கறை இல்லாதவங்களாக தான் இருக்கிறாங்க. இந்த நாய் வளர்க்குற வீட்டில் வச்சு வளர்க்குறவங்க பெரிய பெரிய பொருளாதார லெவலில் உயர்ந்தவங்க சமூக அக்கறை இல்லாதவங்களா தான் இருக்கிறாங்க. அவங்க சமூக அக்கறை உள்ளவங்க நல்லபடியாக வீட்டிலே தான் வச்சு வளர்க்குறாங்க. அவங்க வந்து மற்றவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கறதில்ல. அவங்க வீட்டுக்கு வரவங்கள தான் அது நாய் குலைக்கும். அப்போ அவங்க அதை கவனிப்பாங்க. நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க, நாயை இந்த மாதிரி வேலைக்காரங்க கிட்ட கொடுத்து அனுப்புறது, இந்த மாதிரிலாம் பண்ணி ஒரு தெருவையே வீணடித்து இவங்க காரில் போயிடுறாங்க. இந்த தெருவையே வீணடிச்சிடுறாங்க. அங்கே வாழுற வீட்டு வாசலில் இருக்கிறவங்க அவங்க சுத்தம் பண்ணுறாங்க. அப்புறம் துப்புரவு பணியாளர் சுத்தம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி அட்டகாசம்லாம் நடக்குது. இந்த நாய் வளர்க்குறவங்க இந்த நாயை பிடிச்சிக்கிட்டு, நான் நாய் வளர்க்குற ஆள் தான், அவங்க நாயை பிடிச்சிக்கிட்டே அவங்க வெளியில் நடமாட சொல்லுங்கள் பார்ப்போம், நாய் விடாது. அவங்க கையில் இருக்கிற நாய் கூட பயங்கர ஃபைட் பண்ணும். இவங்க வீட்டு உள்ளே வச்சுக்கிட்டு வெளில இருக்கிற நாய்க்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. வெளில இருக்கிற நாயோட இவங்க நாயை இட்டுக்கிட்டு ரோட்டுக்கு வந்தாங்கன்னா தெரியும் அந்த நாய் அவங்கள எவ்வளோ அட்டாக் பண்ணுது. அந்த நாயை தான் அட்டாக் பண்ணும். நாயை கையிலே பிடிச்சிருந்தா நம்மளே அட்டாக் பண்ணும். இது நடக்கிறது தான். தெருநாய் கூட குட்டி போட்ட நாயை நம்ம சின்ன நாயே அழகாக இருக்குது, நம்ம வீட்டில் எடுத்து போய் வளர்க்கலான்னு நம்ம தூக்கிக்கிட்டு ஒரு தெரு வழியாக வந்தோம்னா விடாது நாய். நம்ம நாய் கையில் வச்சுக்கிற நாயை விட்டுடணும். அப்போல்லாம் இது நடந்திருக்கு. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் நாயை போட்டுடு அப்படின்னு சொல்லுவாங்க. நீ தூக்கின்னு வந்த நாயை தான் அது குலைக்குது, போட்டுடுன்னுவாங்க. போட்டுட்டா தான் நம்ம தப்பிப்போம், இல்லைன்னா அது நம்ம மேலே வந்து அந்த நாயை கடிக்கிறதுக்கு கூடவே சேர்த்து நம்மளையும் கடிச்சு வச்சிரும் அப்படின்னு நம்ம பெரியவங்களாம் சொல்லியிருக்காங்க. இவ்வளோ அவேர்னஸ்லாம் நம்ம கொடுத்து பழக வேண்டிய காலகட்டத்தில் இல்லைங்க. நிறைய விலங்குகள் வந்து தடை செய்யப்பட்டு ஒரு வீட்டில் வளர்க்கக்கூடாதுன்னு தடை செய்யப்பட்டிருக்கு. நிறைய பறவைகள் அதே மாதிரி வீட்டில் வளர்க்கக்கூடாதுன்னு தடை செய்யப்பட்டிருக்கு. தடை செஞ்சுட்டு அரசாங்கம் ஒன்றும் அந்த இனத்தையே அழிச்சிடாது, அது பாதுகாப்பு பண்ணுது, சரணாலயங்கள் வச்சுருக்கு. வீட்டில் வளர்க்குறவங்களுக்கு லைசன்ஸ் மூலியமாக வளர்க்குறாங்களா, வளர்க்கட்டும்னு சொல்கிறாங்க. அந்த லைசன்ஸ் வர வரைக்கும் காத்திருந்து அதுக்கப்புறம் ஆசைக்கு ஒரு நாய் வாங்கி வளர்க்கலாம். அதை விட்டுட்டு அரசாங்கத்தின் மேலே குறை சொல்கிறவங்களே இருக்காங்க. இன்னும் எனக்கு லைசன்ஸே தரலங்க, நான் எப்போ பிடிச்சி கேட்டுன்னு இருக்கிறேங்க அப்படின்றாங்க. அவர் நீயா நானாவில் கோபிநாத் அவர்கள் கரெக்டாக தான் சொன்னார், ஏன் லைசன்ஸ் வர வரைக்கும் வளர்க்காதீங்க, வந்த பிறகு வாங்கி வளங்க அப்படிங்கிறாரு. கரெக்டாக தான் அவர் பேசினார். அந்த நாய் வளர்ப்பை பற்றி அந்த இதில் நான் பார்க்கும்போது இந்த விஷயங்கள்லாம் நிறைய பேர் சொல்லலை. அந்த தெருவுக்கு போகாதீங்கன்னு படவா கோபி சொல்கிறாரு. இவர் வேணும்னு தான் சொல்கிறாரா, மக்கள் மனசில் இருக்கிற வார்த்தையை அவர் சும்மா சொல்கிறாரான்னு வேற தோணுது. உண்மையாகவே ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதைக்குரிய மனிதர்கள்லாம் இந்த மாதிரிலாம் பேசுவாங்களே, இல்லை மக்கள் மனசில் இருக்கிற சில பேர் இந்த மாதிரி பேசுகிறவங்க இருக்கிறாங்க, அவங்களுடைய வார்த்தைகளை அவர் வார்த்தையாக சொல்கிறாரான்னு தெரியல நீயா நானாவில். அதை மாதிரிலாம் நான் பார்த்தேன். பார்த்துட்டு எனக்குமே இது ஒரு, நான் ஆரம்பத்திலே எனக்கு எப்பயுமே இருக்கிற ஒரு கேள்வி, நாய் வந்து சாப்பாடு போடுங்க, அது வந்து ஒன்றும் பண்ணாது, அது பட்னியாக கிடக்குது, தண்ணி இல்லாமல் இருக்குது, அதுக்கு பாதுகாப்பு இல்லை, அது நிழல் இல்லை அப்படின்னு அதனால தான் அதெல்லாம் அப்படி வெறி பிடிச்சிடுச்சு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இல்லவே இல்லைங்க. நீங்கள் என்ன பண்ணாலும், நீங்கள் இந்த ஊரில் இருக்கிற நாயெல்லாம் நம்ம பழக்கப்படுத்திக்க முடியுமா? நாயோடைய குணம் அது என்ன பண்ணுன்னா, நம்மளை வந்து சோறு வைக்கிறவங்களுக்கு மட்டும்தான், உணவு தரவங்களை மட்டும்தான் ஓரளவுக்கு அது விட்டு வைக்கும், எதுவும் பண்ணாது, வாலாட்டும் கொல்லும். நாமளே அடுத்த தெரு போனால் நம்மளை விடாது நாய், நம்மளை யாரோ மாதிரி தான் விரட்டும், குலைக்கும். இரவு நேரங்களில் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
9 மணிக்கு மேலே நம்ம நடந்து வந்தோம்னா நம்ம தெருவில் வந்தால் கூட அந்த நாய்களுடைய அது வேட்டை விலங்குன்றது கரெக்டாக அது படுத்துக்கிட்டு இருக்கிற பாணி, அது வந்து அப்படியே கண்ணை வச்சுக்கிட்டு பார்க்கறது, அது சிலும்பிக்கிட்டு பார்க்கறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இரவு நேரங்களில் நாயுடைய உக்கிரம் அதிகமாக தான் இருக்கும். அது விலங்கு, அது வேட்டை விலங்குன்றதுனால இரவு நேரத்தில் நாயுடைய தன்மையே வேறு மாதிரி இருக்கும். காலையில் பார்ப்பேன் நான், அது அப்படியே அனாதை மாதிரி படுத்துக்கிட்டு தூங்கும், அப்படியே கிடக்கும். அப்போ யாருன்னா போகிறவங்க கூட ஒன்றும் பண்ணாது வேறு அந்த நேரத்துலலாம். இது இரவு நேரத்தில் ரொம்ப அட்டகாசம் பண்ணுது. இந்த நிலைமையை நம்ம கலந்து பேசிக்கலாம். நாய்களை வந்து நம்ம வந்து வெறுக்கலை, அது ஒரு உயிரினம் இருக்கட்டும். ஆனால் வந்து அதை வந்து அதிகமாக நம்ம வீடுகளில் பக்கத்து அக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் வளர்க்கணும். இல்லையா தெருநாய்களை நம்ம எங்கள் தெருவில் எட்டாந்து விட்டுடுங்கன்னு கேட்குறவங்களாம் இருக்கிறாங்க. அவங்க வீட்டு தெருவில் தான் எட்டாந்து விட சொல்கிறாங்களே தவிர அவங்க வளர்க்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஆட்களுடைய பேச்சை கேட்காதீங்க. இது அரசாங்கம் வந்தாலும் தெருவில் யார் வாங்கிக்க போகிறாங்கன்னு கேளுங்க. இந்த தெரு நாயை யாராவது கேர் எடுத்துக்கிறீங்களா? இந்த தெரு நாயை உங்களுக்கு வேணுமா? அந்த தெருவுக்கே வேணுமா அந்த நாய்கள் திரும்ப அப்படின்னு கேட்டு வேணால் அந்த நாய்களை அங்கே விடலாமா? அது அவங்களுடைய கேரண்டி கையெழுத்தோடு விடலாமா விடக்கூடாதா அப்படின்னு கேட்கணுமே தவிர பிடிச்ச இடத்துல எடுத்துன்னு போய் விடுறதுன்றது சரியில்லாத பழக்கம். ஏன்னா அந்த நாய் என்ன வேணாலும் அது பண்ணும். அது ரேபிஸ் ஊசி போட்டுட்டோம் அப்படி இப்படின்றாங்க. சில தவறுகள்னால அந்த ஊசி போடப்படாமல் கூட இருக்கலாம், மருந்து வேலை செய்யாமல் கூட இருக்கலாம். அதை சில ஆப்ரேஷன் பண்ண பிறகு நாய் குட்டி போடுது அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரிலாம் இல்லாமல் தெருவுக்கு தேவையா நாய், இந்த நாய் தேவையில்லைன்னா தேவையில்ல, நீங்கள் எங்கே அதை எடுத்துன்னு போய்க்குங்க அப்படின்னு தேவைப்படுறவங்க வீட்டில் வச்சு வளர்த்துங்க. இந்த சட்டங்களை நிறைவேற்றினா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம நாய்க்காக ரொம்ப யோசிக்கிறது, மருத்துவ செலவு பண்ணுறதுலாம் தேவையில்லாத விஷயமா போயிடும். இதை பற்றி நான் உங்களோட பேசியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thank you so much.